பதினெட்டாம் படி கருப்பசாமி வேண்டாம். இன்னும் சற்று நேரத்தில் உன் வருங்காலத்தை வசந்த காலமாக மாற்றும்படி உனக்கான நல்லதை நான் நல்ல முறையில் உருவாக்கி தரப்போகிறேன். இது இந்த காக்கும் கடவுள் கருப்பசாமி உனக்கு கொடுக்கிற வாக்கு. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என ஒன்றும் புரியாமல் தானே குழம்பிக் கொண்டிருக்கிறாய். எது நடந்தால் உனக்கு நல்லதோ அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. உன் வாழ்வில் நடக்கும் விஷயங்களை வைத்தே உனக்கான விருப்பத்தை நான் நிறைவேற்றப் போகிறேன். உனக்கு உறுதுணையாய் இருந்து நீ நினைத்தது அனைத்தையும் நல்ல முறையில் நடத்தி கொடுக்க நான் வந்து விட்டேன் என் செல்லமே. என் மீது நீ நம்பிக்கை வைத்து நான் உன்னை எல்லா துன்பங்களிலிருந்தும் பாதுகாப்பேன், காப்பாற்றும் காவல் தெய்வமாக இருப்பேன் என நம்பினால் போதும். உன்னை சுற்றி நடக்கும் அனைத்தையும் நான் நன்மைகளாக மாற்றித் தருவேன். நீ எதிர்பார்க்கும் விஷயம் எதிர்பார்க்கும் நேரத்தில் நடக்காமல் தடைகள் உண்டானால் என்ன? அதை நினைத்து நினைத்து ஏன் வருத்தமும் வேதனையும் அடைகிறாய்? உன்னை பக்குவப்படுத்த பயன்படுத்திக்கொள். சில விஷயங்களை ஏற்றுக்கொள்வது கடினம்தான். சில விஷயங்கள் நடக்காமல் போகும்போது மனம் வருந்துவதும் வாடிக்கைதான். ஆனால் எல்லாமே சரியான நேரத்தில் சரியானபடி எல்லாருக்கும் நடந்துவிடாது தானே. கண்ணில் காண்பதெல்லாம் உண்மையும் கிடையாது, நீ காதில் கேட்டதெல்லாம் சரியும் கிடையாது. எதை எப்போது உனக்கு செய்து தர வேண்டும் என அறிந்ததால் தான் உனக்கான நல்லதை இன்னும் சற்று நேரத்தில் நடத்தி கொடுக்க நான் தயாராக வந்திருக்கிறேன். உனக்கு எத்தகைய சோதனைகள் வந்தாலும் அதிலிருந்து நான் உன்னை காப்பாற்றுவேன் என நம்பி பொறுமையாக காத்திரு. உன் வாழ்வில் நடப்பது அனைத்தையும் இந்த கருப்பசாமி நான் தானே நடத்தி கொண்டிருக்கிறேன். நீ துவண்டு போகும் நேரத்திலெல்லாம் உனக்கு உறுதுணையாய் இருந்து உன் நஷ்டங்களையும் இழப்புகளையும் ஏமாற்றங்களையும் சரி செய்ய உதவியாயிருந்த நான் இப்போது எல்லாவற்றையும் நீ மறந்து போகும் அளவிற்கு உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியையும் உருவாக்கி தரப்போகிறேன். உன் வீட்டிலேயோ அல்லது நீ வேலை பார்க்கும் இடத்திலேயோ யார் உன்னை அவமரியாதை செய்தாலும் மதிக்காமல் நடந்து கொண்டாலும் உனக்கு தர வேண்டிய பொறுப்புகளை தராமல் காலம் கடத்தினாலும் நீ கவலை கொள்ள வேண்டாம். உன் முகம் இருள வேண்டும், நீ வாட வேண்டும், கவலைப்பட வேண்டும் என்றுதானே அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் இந்த காக்கும் கடவுள் கருப்பசாமி அப்படி உன் வாழ்க்கை இருளாய் போக விடமாட்டேன். உன் வாழ்க்கைக்கு ஒளியேற்றி உன் முகம் ஜொலிக்கும்படியும் அதை கண்டு அவர்கள் உன்னிடமே உன்னை தேடி வந்து உனக்கான பொறுப்புகளை அதிகரித்து கொடுத்து உனக்கான எல்லாவற்றையும் நல்லதாக மாற்றித் தரும்படி நான் செய்வேன். உன் வாழ்க்கைக்கான தீபத்தை நான் ஏற்றிவிட்டேன். இனிமேல் பார், உன் வாழ்க்கை மிக பிரகாசமாக இருக்கும். சகல சௌபாக்கியங்களும் உனக்கு கிடைக்கும். என் ஆசீர்வாதம் எப்போதும் உனக்கு துணையாய் இருக்கப் போகிறது. உன் மனதில் இருள் சூழ்ந்தால் உன் வாழ்க்கையிலும் இருள் சூழ்ந்துவிடும் தானே.
எப்படிப்பட்ட சூழ்நிலையும் சந்தர்ப்பமும் எது வந்தாலும் உன் மனதில் இருள் சூழாமல் நம்பிக்கை ஒளியோடு நடந்து கொள். நீ உன் வாழ்க்கையில் தனியாக போராடிதானே இந்த நிலைமைக்கு வந்துள்ளாய். இனிமேல் நான் உனக்கு துணையாயிருந்து இதைவிட உயர்ந்த நிலைக்கு உன்னை வரவழைப்பேன். நான் உன்னுடன் இருக்கும்போது தைரியமும் தன்னம்பிக்கையும் வீரமும் உனது போராட்ட குணமும் சேர்ந்து உனக்கு வெற்றியை பெற்றுத்தரும். அதிர்ஷ்டத்தை விட உன் வாழ்வில் நீ எடுத்த முடிவுகள்தான் வெற்றியை தரும் என்பதில் உறுதியாக நம்பிக்கையோடு இரு. உன் உயிருக்கு உயிரான உறவாகிய எந்த மனிதர் உன்னை விட்டு போனாலும் நீ கவலை கொள்ளாதே. எல்லாரும் உன் மதிப்பையும் அருமை பெருமையையும் தெரிந்து கொண்டு உன்னையே வந்து சேர்வதற்கான நேரம் வந்துவிட்டது. உன் கண்ணீருக்கான பலனையும் நீ பட்ட கஷ்டத்திற்கான பலனையும் இப்போது பெறப்போகிறாய். உன் பொறுமைக்கான பரிசாக தான் இப்போது உன் வாழ்க்கையை நான் உயர்த்த வந்துள்ளேன். தூங்கும் போதும் சரி, விழித்திருக்கும் போதும் சரி, உன் மனதில் நீ நடத்தி கொண்டிருக்கும் போராட்டம் இன்னும் ஓயவில்லைதானே? உன் மனதில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கெட்ட அற்ப எண்ணங்களை முதலில் நீக்கிவிடு. எது நடந்தாலும் இந்த கருப்பசாமியை நம்பு. நான் உனக்கான கெட்டதை விலக்கி வைத்து உன் வாழ்வில் எல்லாமே நல்லதாக நடக்கும்படி செய்வேன்.